அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். ஞாயிற்றுக்கிழமை ஜூலை பத்தொன்பது இரண்டாயிரத்து ஒன்பது காலை ஒன்பது மணி.
பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் நமது வழிமுறையை அது தற்போதுள்ள நிலைக்காகவும் உணர்வுறு நிலையின் விரிவாக்கம் என்ற எல்லைக்கு உட்பட்டு எதிர்காலத்தில் அது அடையவிருக்கும் நிலைக்காகவும் ஆசீர்வதிக்கிறார். இந்த கோட்பாட்டின் செயல்பாடு தொடங்கப்பட்டுள்ளது. இத்திசையில் நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும் வகையில் நமது மிஷன் முன்னேறி வருகிறது. எங்கள் அன்பிற்குரிய மகன் இத்தகைய வெற்றி வாய்ப்பை நோக்கி அனைத்து வழிகளிலும் செயலாற்றி வருகிறார். காலம் விரைந்து செயல்படுமாறு நெருக்கடியை ஏற்படுத்துகிறது. நிறை நிலையடைந்த இந்த மகாபுருஷரை நன்றியுடனும் போற்றுதலுடனும் நினைவில் கொள்வதைத் தவிர வேறெதற்கும் இனி எப்போதும் திரும்பி பார்க்காதீர்கள். கீழுலகில் வெளிப்பட்டுள்ள தெய்வீக மகத்துவத்தை உருவாக்கும் அனைத்து விஷயங்களையும் அவர் தேவையான அளவு பெற்றுள்ளார். நமது சரித்திரத்தில் இவ்வுலகிய இருள் சூழ்ந்திருந்த காலத்தில் அதை ஒளிமயமாக்கியவர் இந்த மகாபுருஷரே ஆவார். இங்கு இப்போது முன்னேறுவது சேவை புரிவது. நமது மிஷனை அதன் அனைத்து வடிவங்களிலும் சிறப்பிக்கும் வகையில் பங்களிப்பது மற்றும் கதவுகளை தெய்வீகத்தின் கதவுகளை அதன் அனைத்து வெளிப்பாடுகளிலும் திறந்து வைப்பது. இவையே கண்டிப்பாக உங்களது குறிக்கோள்களாக இருக்க வேண்டும். நிகழ்காலத்தின் குறிக்கோள் அதுவே. மனிதர்கள் கடந்த காலத்தை திரும்பி பார்க்கின்றனர். அது அவர்களது இயல்பிலேயே உள்ளது. ஆனால் அவர்கள் தடைகளை கடந்து முன்னேற வேண்டியது அவசியம். குறிப்பாக ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அனைத்துமே தங்களது பாதையை மாற்றிவிடக் கூடிய இந்த உச்சகட்ட நேரத்தில் அது மிகவும் அவசியம். இக்காலம் நெருக்கடியானது கற்பனை கெட்டாத விஷயம் உருவாக்கத்தில் உள்ளது. அதற்கேற்றவாறு நீங்கள் உங்களது முயற்சிகள் மீது கவனம் செலுத்த வேண்டும். ஆக்கபூர்வமாகவும் எச்சரிக்கையுடனும் இருங்கள். கடந்த காலத்திலிருந்து உள்முக ஊக்கத்தை பெற்று உயர்மட்ட சக்திகளின் குறிக்கோள்களுடன் ஒத்துப்போகும் வகையில் எதிர்காலத்தை உருவாக்குங்கள். மனிதகுலத்திற்கு பேரழிவை ஏற்படுத்திவிடக்கூடிய எந்தவொரு தவறையும் விலக்க மகான்கள் அனைவரும் மனிதகுல மேம்பாட்டை நோக்கி மிகவும் விரிவான இவ்விஷயத்தை நோக்கி தங்களது கவனத்தை திருப்பியுள்ளனர்.
உங்கள் அனைவருக்கும் நாங்கள் அளிப்பவற்றை அதிக கவனத்துடன் ஆய்வு செய்து கண்டறியுங்கள். செய்வீர்கள் அல்லவா? நவநாகரீகத்தின் பெரும் எழுச்சியில் சிக்கியுள்ள உங்கள் மனங்கள் முக்கியமான விஷயத்தை காண்பதில்லை. விண்ணுலக தேவாமிர்தமாக உள்ள இச்செய்திகள் உள்பட எங்களது போதனைகளுக்குள் ஆழ்ந்து செல்லுங்கள். அவை எந்த அளவு முக்கியமானவை என்பதை நீங்கள் உணர்வதில்லை. அனைத்துவிதமான தோற்றங்களிலும் உணர்ச்சிகளை தூண்டும் எதுவும் அதில் இல்லை. ஆனால் உண்மையில் சில இதயங்களே கிரகித்துக் கொள்ளும் ஒரு உண்மையையும் ஆற்றலையும் அவை வெளிப்படுத்துகின்றன. நீங்கள் உங்களை உள்முகப்படுத்திக் கொண்டு அன்பின் பாதையில் முன்னேற வேண்டும். அதன் பாதுகாப்பின் பொருட்டு தூய்மைப்படுத்தப்பட்டு மறுசீரமைப்பு செய்யப்பட்ட எதிர்கால உலகின் வலிமையும் முக்கியமான விஷயமும் அதில்தான் அடங்கியுள்ளன. பயனற்ற விஷயங்களிலிருந்து உங்களை விலக்கிக் கொண்டு முக்கியமான விஷயத்தை நோக்கிச் செல்லுங்கள். அற்ப விஷயங்களில் உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். விழிப்புடன் இருங்கள். நேரம் பறந்து கொண்டிருக்கிறது. இழந்த நேரத்தை ஈடுகட்ட இயலாது. உங்கள் மாஸ்டருக்கு முடிந்தவரை சிறப்பாக சேவை செய்யுங்கள். அனைத்திற்கும் மேலாக அவரை நேசியுங்கள். அதில்தான் உங்களது மிக அழகான மற்றும் மகத்தான சவாலே அடங்கியுள்ளது. என் அன்பிற்குரிய மகனது பிறந்தநாள் விழா நாட்களில் உங்கள் அனைவருக்கும் எங்களது விசேஷமான ஆசிகள். பாபுஜி.